Hi friends, I am Manikandan from Mani Rail Info Updates. Onam பண்டிகையை முன்னிட்டு சென்னை சென்ட்ரல் கொல்லம் இடையே சிறப்பு ரயிலானது இயக்கப்பட உள்ளது. மதுரை மற்றும் திருச்சிராப்பள்ளி கோட்டத்தில் உள்ள ரயில்வே வழித்தடத்தில் பொறியியல் பணிகள் மேற்கொள்வதற்காக ரயில் சேவைகளில் மாற்றம் செய்யப்பட்டுள்ளது. இந்த ஆண்டு இறுதியான டிசம்பர் முப்பத்தி ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தைந்து வரை சார்மினார் விரைவு ரயிலானது தாம்பரத்திலிருந்து புறப்படாமல் சென்னை கடற்கரையிலிருந்து புறப்படவும் வந்து சேரவும் உள்ளது. இதை பற்றிய முழு தகவல்களையும் இந்த காணொளியில் காண்போம். முதலாவதாக train number zero six one one nine Doctor M G R Chennai Central Kollam weekly express special. இந்த சிறப்பு ரயிலானது ஆகஸ்ட் இருபத்தி ஏழு, செப்டம்பர் மூன்று மற்றும் செப்டம்பர் பத்து ஆகிய தேதிகளில் புதன்கிழமைகளில் சென்னை சென்ட்ரலில் மாலை மூன்று பத்து மணிக்கு புறப்படும் ரயிலானது மறுநாள் காலை ஆறு நாற்பது மணிக்கு கொல்லத்தை சென்று சேரும். மறுமார்க்கத்தில் train number zero six one two zero Kollam Doctor M G R Chennai Central weekly express special. இந்த சிறப்பு ரயிலானது ஆகஸ்ட் இருபத்தி எட்டு, செப்டம்பர் நான்கு மற்றும் செப்டம்பர் பதினொன்று ஆகிய தேதிகளில் வியாழக்கிழமைகளில் கொல்லத்தில் காலை பத்து நாற்பது மணிக்கு புறப்படும் ரயிலானது மறுநாள் அதிகாலை மூன்று முப்பது மணிக்கு சென்னை சென்ட்ரலை வந்தடையும். இந்த ஸ்பெஷல் ட்ரெயினுக்கு கொடுத்துருக்க கோச் கம்போசிஷன் பார்த்தீங்கன்னா பதினைந்து A C three tier economy coaches மற்றும் இரண்டு லக்கேஜ் கம் பிரேக் வேன்ஸ் கொடுத்துருக்காங்க. இது ஒரு முழுவதும் முன்பதிவு செய்து பயணிக்கக்கூடிய முன்பதிவு சிறப்பு ரயிலாகும். இந்த ஸ்பெஷல் ட்ரெயினுக்கு கொடுத்துருக்க ஸ்டாப்பிங்ஸ் பார்த்தீங்கன்னா பெரம்பூர், திருவள்ளூர், அரக்கோணம், காட்பாடி, ஜோலார்பேட்டை, சேலம், ஈரோடு, திருப்பூர், போத்தனூர், பாலக்காட், திருச்சூர், ஆலுவா, எர்ணாகுளம் நார்த், கோட்டயம், சங்கனாச்சேரி, திருவல்லா, செங்கனூர், மாவேலிக்கரா, காயங்குளம், கருநாகப்பள்ளி, சாஸ்தன்கோட்டா ஆகிய ரயில் நிலையங்களில் பெரம்பூரை தவிர்த்து இரு மார்க்கத்திலும் இந்த சிறப்பு ரயிலானது நின்று செல்லும். பெரம்பூர் ரயில் நிலையத்தில் சென்னை சென்ட்ரல் கொல்லம் மார்க்கத்தில் நிற்காது. கொல்லம் சென்னை சென்ட்ரல் மார்க்கத்தில் மட்டும் இந்த சிறப்பு ரயிலானது பெரம்பூர் ரயில் நிலையத்தில் நின்று செல்லும். இந்த சிறப்பு ரயிலுக்கான முன்பதிவு ஐஆர்சிடிசி இணையதளத்தில் துவங்கிவிட்டது. தேவைப்படும் பயணிகள் முன்பதிவு செய்து கொள்ளுங்கள். அடுத்ததாக train number one six eight four five Erode Sengottai express August இருபத்தி ஏழு, ஆகஸ்ட் இருபத்தி எட்டு, ஆகஸ்ட் இருபத்தி ஒன்பது மற்றும் ஆகஸ்ட் முப்பது ஆகிய தேதிகளில் மேற்கூறிய நாட்களில் மதியம் இரண்டு மணிக்கு ஈரோட்டில் புறப்படும் ரயிலானது திண்டுக்கல் செங்கோட்டை இடையே பகுதியாக ரத்து செய்யப்படுகிறது. மேற்குறிப்பிட்ட நாட்களில் இந்த ரயிலானது திண்டுக்கல் ரயில் நிலையத்துடன் நிறுத்தப்படும். மறுமார்க்கத்தில் train number one six eight four six Sengottai Erode express. இந்த ரயிலானது ஆகஸ்ட் இருபத்தி எட்டு, ஆகஸ்ட் இருபத்தொன்பது, ஆகஸ்ட் முப்பது மற்றும் ஆகஸ்ட் முப்பத்தி ஒன்று ஆகிய தேதிகளில் செங்கோட்டையில் இந்த ரயிலானது புறப்படாமல் திண்டுக்கல் ரயில் நிலையத்தில் காலை பதினொன்று இருபத்தைந்து மணிக்கு புறப்பட்டு மேற்கூறிய நாட்களில் இந்த ரயிலானது ஈரோடை நோக்கி செல்லும். மேற்கூறிய தினங்களில் இந்த ரயிலானது செங்கோட்டை திண்டுக்கல் இடையே பகுதியாக ரத்து செய்யப்படுகிறது. அடுத்ததாக train number one six eight four nine Tiruchirappalli Rameswaram express August பதினொன்றாம் தேதி முதல் ஆகஸ்ட் முப்பத்தி ஒன்றாம் தேதி வரை உள்ள நாட்களில் வெள்ளி, சனி மற்றும் ஞாயிற்றுக்கிழமைகளை தவிர்த்தும் ஆகஸ்ட் இருபத்தி ஏழாம் தேதியை தவிர்த்தும் இந்த ரயிலானது திருச்சிராப்பள்ளியில் காலை ஏழு ஐந்து மணிக்கு புறப்படும் ரயிலானது மானாமதுரை ரயில் நிலையத்துடன் நிறுத்தப்படும். மேற்கூறிய தினங்களில் இந்த ரயிலானது மானாமதுரை ராமேஸ்வரம் இடையே பகுதியாக ரத்து செய்யப்படுகிறது. மற்றும் இந்த ரயிலானது ஆகஸ்ட் பதினொன்று முதல் ஆகஸ்ட் முப்பத்தி ஒன்று வரை இருக்கக்கூடிய வெள்ளி, சனி, ஞாயிறு மற்றும் ஆகஸ்ட் இருபத்தி ஏழு ஆகிய தேதிகளில் இந்த ரயிலானது திருச்சிராப்பள்ளியில் காலை ஏழு ஐந்து மணிக்கு புறப்பட்டு அன்றைய தினங்களில் மட்டும் ராமேஸ்வரம் செல்லும். மறுமார்க்கத்தில் train number one six eight five zero Rameswaram Tiruchirappalli express. இந்த ரயிலானது ஆகஸ்ட் பதினொன்றாம் தேதி முதல் ஆகஸ்ட் முப்பத்தி ஒன்றாம் தேதி வரை இருக்கக்கூடிய வெள்ளி, சனி, ஞாயிறு மற்றும் ஆகஸ்ட் இருபத்தி ஏழு ஆகிய தேதிகளை தவிர்த்து ஏனைய நாட்களில் இந்த ரயிலானது மானாமதுரையில் மாலை நான்கு ஐம்பத்தைந்து மணிக்கு புறப்பட்டு திருச்சிராப்பள்ளி நோக்கி செல்லும். மற்றும் இந்த ரயிலானது ஆகஸ்ட் பதினொன்றாம் தேதி முதல் ஆகஸ்ட் முப்பத்தி ஒன்றாம் தேதி வரை இருக்கக்கூடிய வெள்ளி, சனி, ஞாயிற்றுக்கிழமைகளிலும் மற்றும் ஆகஸ்ட் இருபத்தி ஏழாம் தேதியில் இந்த ரயிலானது வழக்கம் போல் ராமேஸ்வரத்தில் இருந்து புறப்பட்டு திருச்சிராப்பள்ளி நோக்கி செல்லும். அடுத்ததாக train number one six eight four seven Mayiladuthurai Sengottai express. இந்த ரயிலானது ஆகஸ்ட் மூன்று, ஆகஸ்ட் ஆறு, ஆகஸ்ட் பத்து, ஆகஸ்ட் பதிமூன்று, ஆகஸ்ட் பதினேழு மற்றும் ஆகஸ்ட் இருபது ஆகிய தேதிகளில் மயிலாடுதுறையில் மதியம் பன்னிரெண்டு பத்து மணிக்கு புறப்படும் ரயிலானது திருச்சிராப்பள்ளியிலிருந்து காரைக்குடி, மானாமதுரை, விருதுநகர் வழியாக செங்கோட்டை செல்லும். மேற்கூறிய தினங்களில் இந்த ரயிலானது மணப்பாறை, வையம்பட்டி, வடமதுரை, திண்டுக்கல், கொடைக்கானல் ரோடு, மதுரை, திருப்பரங்குன்றம், திருமங்கலம் மற்றும் கள்ளிக்குடி ஆகிய ரயில் நிலையங்களில் நிற்காது. கூடுதலாக மேற்கூறிய தினங்களில் இந்த ரயிலானது புதுக்கோட்டை, காரைக்குடி, தேவக்கோட்டை ரோடு, சிவகங்கை, மானாமதுரை மற்றும் அருப்புக்கோட்டை ஆகிய ரயில் நிலையங்களில் நின்று இந்த ரயிலானது செங்கோட்டை நோக்கி செல்லும். மறுமார்க்கத்தில் train number one six eight four eight Sengottai Mayiladuthurai express August ஒன்றாம் தேதி முதல் ஆகஸ்ட் பதினான்காம் தேதி வரை உள்ள ஞாயிறு மற்றும் வியாழக்கிழமைகளை தவிர்த்து மீதமுள்ள ஏனைய நாட்களில் செங்கோட்டையில் காலை ஆறு ஐம்பத்தைந்து மணிக்கு புறப்படும் ரயிலானது விருதுநகர், மானாமதுரை, காரைக்குடி வழியாக திருச்சி செல்லும். மேற்கூறிய தினங்களில் இந்த ரயிலானது கள்ளிக்குடி, திருமங்கலம், திருப்பரங்குன்றம், மதுரை, கொடைக்கானல் ரோடு, திண்டுக்கல், வடமதுரை, வையம்பட்டி, மணப்பாறை ஆகிய ரயில் நிலையங்களில் நிற்காது. கூடுதலாக அருப்புக்கோட்டை, மானாமதுரை, சிவகங்கை, தேவக்கோட்டை ரோடு, காரைக்குடி மற்றும் புதுக்கோட்டை ஆகிய ரயில் நிலையங்களில் நின்று இந்த ரயிலானது திருச்சிராப்பள்ளி மேற்கூறிய தினங்களில் செல்லும். அடுத்ததாக train number one two six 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 Kanyakumari Howrah superfast express August இரண்டு, ஆகஸ்ட் ஒன்பது மற்றும் ஆகஸ்ட் பதினாறு ஆகிய தேதிகளில் கன்னியாகுமரியில் காலை ஐந்து ஐம்பது மணிக்கு புறப்படும் ரயிலானது விருதுநகர், மானாமதுரை, காரைக்குடி வழியாக திருச்சிராப்பள்ளி செல்லும். மேற்கூறிய தினங்களில் இந்த ரயிலானது மதுரை, கொடைக்கானல் ரோடு, திண்டுக்கல் ஆகிய ரயில் நிலையங்களில் நிற்காது. கூடுதலாக அருப்புக்கோட்டை, மானாமதுரை, சிவகங்கை, காரைக்குடி மற்றும் புதுக்கோட்டை ஆகிய ரயில் நிலையங்களில் நின்று மேற்கூறிய தினங்களில் இந்த ரயிலானது திருச்சிராப்பள்ளி நோக்கி செல்லும்.
அடுத்ததாக train number zero seven two two nine Kanyakumari Hyderabad special express August ஒன்று, ஆகஸ்ட் எட்டு மற்றும் ஆகஸ்ட் இருபத்தி ஒன்பது ஆகிய தேதிகளில் கன்னியாகுமரியில் காலை ஐந்து பதினைந்து மணிக்கு புறப்படும் ரயிலானது விருதுநகர், மானாமதுரை, காரைக்குடி வழியாக திருச்சி செல்லும். மேற்கூறிய தினங்களில் இந்த ரயிலானது மதுரை, கொடைக்கானல் ரோடு, திண்டுக்கல் ஆகிய ரயில் நிலையங்களில் நிற்காது. கூடுதலாக அருப்புக்கோட்டை, மானாமதுரை, சிவகங்கை, காரைக்குடி மற்றும் புதுக்கோட்டை ஆகிய ரயில் நிலையங்களில் நின்று மேற்கூறிய தினங்களில் இந்த ரயிலானது திருச்சிராப்பள்ளி நோக்கி செல்லும். அடுத்ததாக train number one six one two eight Guruvayur Chennai Egmore express August இருபத்தி ஏழு, ஆகஸ்ட் இருபத்தி எட்டு, ஆகஸ்ட் இருபத்தி ஒன்பது மற்றும் ஆகஸ்ட் முப்பது ஆகிய தேதிகளில் குருவாயூரில் இரவு பதினொன்று பதினைந்து மணிக்கு புறப்படும் ரயிலானது விருதுநகர், மானாமதுரை, காரைக்குடி வழியாக திருச்சி செல்லும். மேற்கூறிய தினங்களில் இந்த ரயிலானது மதுரை, சோழவந்தான், கொடைக்கானல் ரோடு, திண்டுக்கல் மற்றும் மணப்பாறை ஆகிய ரயில் நிலையங்களில் நிற்காது. மேற்கூறிய தினங்களில் இந்த ரயிலானது கூடுதலாக அருப்புக்கோட்டை, மானாமதுரை, சிவகங்கை, காரைக்குடி மற்றும் புதுக்கோட்டை ஆகிய ரயில் நிலையங்களில் நின்று திருச்சிராப்பள்ளி நோக்கி செல்லும். அடுத்ததாக train number one six seven eight eight Sri Mata Vaishno Devi Katra Tirunelveli Navyug express. இந்த ரயிலானது ஜூலை முப்பத்தி ஒன்று, ஆகஸ்ட் ஏழு, ஆகஸ்ட் பதினான்கு ஆகிய தேதிகளில் ஸ்ரீமாதா வைஷ்ணோ தேவி கட்ராவில் இரவு பத்து முப்பது மணிக்கு புறப்படும் ரயிலானது திருச்சிராப்பள்ளியிலிருந்து காரைக்குடி, மானாமதுரை, விருதுநகர் வழியாக திருநெல்வேலி செல்லும். மேற்கூறிய தினங்களில் இந்த ரயிலானது திண்டுக்கல், கொடைக்கானல் ரோட், மதுரை ஆகிய ரயில் நிலையங்களில் நிற்காது. கூடுதலாக புதுக்கோட்டை, காரைக்குடி, சிவகங்கை, மானாமதுரை மற்றும் அருப்புக்கோட்டை ஆகிய ரயில் நிலையங்களில் நின்று மேற்கூறிய தினங்களில் இந்த ரயிலானது திருநெல்வேலி சென்று சேரும். அடுத்ததாக train number six six zero four five Tambaram Villupuram MEMU passenger August ஐந்து, ஆகஸ்ட் ஒன்பது, ஆகஸ்ட் பதினெட்டு, ஆகஸ்ட் இருபத்தி மூன்று, ஆகஸ்ட் இருபத்தைந்து மற்றும் ஆகஸ்ட் முப்பது ஆகிய தேதிகளில் தாம்பரத்தில் காலை ஒன்பது நாற்பத்தைந்து மணிக்கு புறப்படும் ரயிலானது முண்டியம்பாக்கம் ரயில் நிலையத்துடன் நிறுத்தப்படும். மேற்கூறிய தினங்களில் இந்த ரயிலானது முண்டியம்பாக்கம் விழுப்புரம் இடையே பகுதியாக ரத்து செய்யப்படுகிறது. அடுத்ததாக train number six six zero four six Villupuram Chennai beach MEMU passenger August ஐந்து, ஆகஸ்ட் ஒன்பது, ஆகஸ்ட் பதினெட்டு, ஆகஸ்ட் இருபத்தி மூன்று, ஆகஸ்ட் இருபத்தைந்து மற்றும் ஆகஸ்ட் முப்பது ஆகிய தேதிகளில் விழுப்புரத்தில் மதியம் ஒன்று நாற்பது மணிக்கு புறப்பட வேண்டிய ரயிலானது விழுப்புரத்தில் புறப்படாமல் மேற்கூறிய தினங்களில் முண்டியம்பாக்கத்தில் மதியம் ஒன்று நாற்பத்தெட்டு மணிக்கு புறப்பட்டு இந்த ரயிலானது சென்னை பீச்சை சென்று சேரும். மேற்கூறிய தினங்களில் இந்த ரயிலானது விழுப்புரம் முண்டியம்பாக்கம் இடையே இயங்காது. அடுத்ததாக train number two two six seven six Tiruchirappalli Chennai Egmore Cholan superfast express August இருபதாம் தேதி அன்று திருச்சிராப்பள்ளியில் காலை பதினொன்று மணிக்கு புறப்பட வேண்டிய ரயிலானது ஒரு மணி நேரம் நாற்பத்தைந்து நிமிடங்கள் தாமதமாக மதியம் பனிரெண்டு நாற்பத்தைந்து மணிக்கு திருச்சிராப்பள்ளியிலிருந்து புறப்பட்டு சென்னை எழும்பூரை நோக்கி செல்லும். அடுத்ததாக train number one six two three one Cuddalore port Mysore express August இருபதாம் தேதி அன்று கடலூர் போர்ட்டில் மாலை மூன்று நாற்பது மணிக்கு புறப்பட வேண்டிய ரயிலானது அன்றைய தினத்தில் ஐம்பது நிமிடங்கள் தாமதமாக மாலை நான்கு முப்பது மணிக்கு கடலூர் போர்ட்டில் இருந்து புறப்பட்டு அன்றைய தினத்தில் மைசூரு நோக்கி செல்லும்.
அடுத்ததாக சென்னை எழும்பூர் ரயில் நிலையத்தில் மறுசீரமைப்பு பணிகள் காரணமாக சார்மினார் விரைவு ரயிலானது தாம்பரத்தில் இருந்து மாற்றப்பட்டு சென்னை கடற்கரையில் இருந்து இயக்கப்பட்டு வந்தது. இது ஆகஸ்ட் பதினெட்டாம் தேதி வரை நடைமுறையில் இருக்கும் என முன்னதாக அறிவிக்கப்பட்டிருந்த நிலையில், மேலும் இது நீட்டிக்கப்பட்டு இந்த ஆண்டு இறுதியான டிசம்பர் முப்பத்தி ஒன்றாம் தேதி வரை இரு மார்க்கத்திலும் இந்த ரயிலானது சென்னை கடற்கரையிலிருந்து தான் புறப்படவும் வந்து சேரவும் உள்ளது. எனவே ஏற்கனவே அறிவிக்கப்பட்டிருந்த நேரத்திலே தான் இந்த ரயிலானது சென்னை கடற்கரையிலிருந்து புறப்படவும் வந்து சேரவும் உள்ளது. அதன்படி train number one two seven five nine Chennai Beach Hyderabad Charminar Express December முப்பத்தி ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தைந்து வரை இந்த ரயிலானது சென்னை பீச்சில் இருந்து மாலை ஆறு இருபது மணிக்கு புறப்பட்டு ஹைதராபாத் நோக்கி செல்லும். மறுமார்க்கத்தில் train number one two seven six zero Hyderabad Chennai Beach Charminar Express இந்த ஆண்டு இறுதியான டிசம்பர் முப்பத்தி ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தைந்து வரை இந்த ரயிலானது ஹைதராபாத்திலிருந்து புறப்பட்டு சென்னை பீச்சை காலை ஏழு பதினைந்து மணிக்கு வந்தடையும். இதுபோல் ரயில் சார்ந்த தகவல்களை தெரிந்து கொள்ள சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். இந்த வீடியோ இன்ஃபர்மேட்டிவாக இருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கான் ஆலில் போட்டுருங்க. Thank you.